வந்தவாசி அடுத்துள்ள மகமாயி திருமேனி கிராமத்தில் ஒன்பதாவது வகுப்பு படிக்கும் மாணவியை ஒரு மாத கால பள்ளி விடுமுறை நாளில் அதே ஒரு பகுதியை சேர்ந்த மாரி மகன் கிருஷ்ணமூர்த்தி ஆடு மேய்க்கும் தொழில் செய்து கொண்ட நிலையில் அந்த பள்ளி சிறுமி சொந்த நிலத்தில் வேலை சொல்லும் போதே கிருஷ்ணமூர்த்தி என்பவர் வலுக்கட்டாயமாக கற்பழித்தாக தெரிகிறது. இதை வெளியே யாரிடம் சொன்னால் உன்னை கொலை செய்திடுவேன் என மிரட்டியதால் பயந்து போன சிறுமி யாரிடம் சொல்லவில்லை. இந்த நிலையில் இரு நாட்களுக்கு முன்பு வயிற்று வலி அதிகமான இருந்ததால் தன் தாயிடம் சொல்ல மருத்துவமனைக்கு சென்று பார்க்கும் பொழுது அச்சிறுமி மூன்று மாதம் கர்ப்பமாக உள்ளது என தகவல் அறிந்து பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். பெற்றோர் அந்த சிறுமியை விசாரித்த போது அதே ஊரை சேர்ந்த ஆடு மேய்க்கும்.
படி வந்தவாசி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் வந்த நிலையில் கிருஷ்ணமூர்த்தியை வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மாவட்ட செய்தியாளர் ஏ ராமமூர்த்தி.